செட்டிநாட்டை கலக்கும் மேலைச்சிவபுரி பஞ்சாயத்து கொரோனா தடுப்பு பணியில் மும்முரம். சைவமும் தமிழும் தழைத்து இனிதோங்கும் செட்டிநாட்டு சிற்றூர் மேலைச்சிவபுரி. pudukottai மாவட்டத்தின் கடைக்கோடி சிற்றூர் மேலைச்சிவபுரி. நகரத்தார்கள், அம்பலக்காரர்கள், சேர்வை ஆசாரியார், தேவர், பண்டாரம் என பலதரப்பு மக்களும் இணைந்து வாழும் பஞ்சாயத்து இது. இந்த பஞ்சாயத்தின் தலைவி மீனாள் அயோத்தி ராஜா. இவர் கொரோனா தடுப்பு பணியில் மும்முரம் காட்டி மருந்து தெளித்தல், சுகாதாரம் பின்பற்றுதல், பலமுறை கபசுர குடிநீர் வழங்குதல், காய்கறி சூப், நன்கொடையாளர்கள் உறுதுணையுடன் நாட்டுக்கோழி சூப், ஆட்டுக்கால் சூப், அவித்த முட்டை, தடுப்பூசி முகாம், விழிப்புணர்வு பிரச்சாரம் ஆகியவற்றை சேவை உணர்வுடனும் ஈடுபாட்டுடனும் செய்து வருகிறார். இவரது நண்பர்களுடைய தலைமையில் இவரும் சேர்ந்து ஒன்றிணைந்து இச்சேவைகளை செய்து வருகிறார். இதற்காக இதர் சிறப்பான பஞ்சாயத்திற்கான விருதை வழங்க வேண்டும் என்றும் வாழ்த்துக்கள் மீனாள் அயோத்தி ராஜா நண்பர்கள் குழுவினரே என karur திருக்குறள் பேரவையின் செயலர் மேலை பழனியப்பன் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.